யாருக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்? இந்த நாட்டினுடைய ஒப்பற்ற தலைவராக, இந்த நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளெல்லாம் ஒப்படைத்து தன் வாழ்நாளில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டிய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிற உத்தம தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் இங்கே வந்து அமர்ந்தவுடன் ஒன்றை நினைவுக்கு வந்தது. இதே இடத்தில்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிற சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்குகிற மகத்தான திட்டத்திற்கு கையெழுத்திற்கு இட்ட இடம் இந்த இடம், இதே தெற்கு வீதி. அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறப்பார்கள் என்று சொல்லுகிறதற்கு சாட்சியாக இன்றைய முதலமைச்சர் அவர்கள்.